ஒட்டுமொத்த தாய்மாரின் ஒற்றை பிள்ளையே, பாடசாலையை பாடல் சாலையாக்கி பாட்டாளி மக்களை பாட்டால் பேச வைத்த எங்கள் அசானி. வணக்கம் Rox vlog, மற்றும் ஒரு காணொலியூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காப்பாற்றத்தான் எங்களோட அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தொடங்குற அந்த ப்ரொமோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களுடையும் மனதில் ஆழமாக இறங்கி இருக்கிறாங்க அசானி. உண்மையிலேயே அந்த நேற்று வழியான ப்ரோமோ பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு எதிர்பார்க்காத ப்ரோமோ உண்டு. கடந்த வாரத்தில் அசானிக்கு வாய்ப்பு கொடுக்கலையென்று நாங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த வாரம் ஒரு ப்ரோமோ முழுக்கவே அசானியை பற்றி காட்டி அசானிக்காகவே அந்த ப்ரோமோவை போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த ப்ரோமோவில் அந்த பிள்ளைகிட்ட பதற்றம், அந்த பிள்ளைகிட்ட கவலை எல்லாமே தெரியுது, அந்த பிள்ளைகிட்ட கண்களில் தெரியுது. இந்த வாரம் வந்து டெடிகேஷன் ரவுண்ட் நடக்கிற வாரம். அதனால் கடந்த வாரத்தில் எங்களோட யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற சிறுமியான KILMISHA அவங்களோட மாமா காண்டி பாடியிருப்பாங்க. அது சம்மந்தமாக வீடியோ நாங்கள் இதுக்கு முதல் போட்டிருக்கோம், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வாரம் அதே மாதிரி எங்களோட அசானிக்கு இந்த வாய்ப்பு போயிருக்கு. இந்த டெடிகேஷன் ரவுண்டில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்களா, ஆரம்பத்தில் மேடையில் என்றான முதல்ல சொன்ன மாதிரி நான் இந்த மேடைக்கு எங்களோட அம்மாக்காண்டியும் எங்களோட ஊர் மக்களுக்காண்டியும் பாட வந்திருக்கேன் என்ற சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த டெடிகேஷன் ரவுண்டில் அவங்களோட அம்மாக்காண்டியும் இந்த ஊர் மக்களுக்காகவும் பாட வேண்டிய ஒரு சுற்றுல அவங்க சிறப்பாகவே பாடிக்கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது என்ற பாடல் பாடிக்கொண்டிருந்தாங்க. அந்த பிள்ளைக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர். உண்மையிலேயே என்ன சொல்ல போனால் கட்டாயம் அந்த பாட வேண்டிய சுச்சுவேஷனில் அவங்களோட அம்மாக்காண்டி மற்ற இதான் அவங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு கடைசி ரவுண்டாகவும் இருக்குது, மற்ற ஊர் மக்களுக்காக பாட வேண்டும் என்ற ஒரு பதற்றம். ஒரு 14 வயசு சிறுமி, எந்த ஒரு மேடையும் இப்படி ஒரு பெரிய மேடைகள் இவ்வளவு பெரிய கேமராக்கள் ஒன்றுமே பார்க்காத ஒரு சிறுமிக்கு இப்படி ஒரு கடைசி வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்தி கொள்ளணும் என்ற ஒரு பதற்றமோ என்னவோ தெரியவில்லை, அந்த பாடலை சரியாக கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனாக அந்த ப்ரோமோவில் காட்டியிருக்கிறேன். இனி இந்த வீடியோ வந்து வார சனிக்கிழமையோ இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமையோ இப்போ பப்ளிஷ் ஆகுதுன்னு தெரியுதில்லை. மேபி 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் வரும், பார்க்கத்தான் தெரியும். தொடர்ந்து எங்களோட அசானிக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லாட்டி அதுதான் இறுதி வாய்ப்பாண்டு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ டெலிகாஸ்ட் ஆகிற நிகழ்ச்சியெலாம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உண்மையிலேயே சினேகனை பற்றி குறிப்பிட்டிருக்கோணும். ஆரம்பத்தில் இருந்தே எங்களோட KILMISHA அவங்களோட மாமா காண்டி பாடின பாட்டில் இருந்தும் இப்போ வரைக்கும் சினேகன்ன்றது எங்களோட ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தன் இதயத்தில் தனி ஒரு இடமை வச்சிருக்கிறார். இந்த அசானியும் பாடி முடிஞ்சோடனே அவள்கிட்ட கால்களில் சில தடுமாற்றம் இருக்குது, எங்களோட கைகளை ஏன்றி அவளுக்கு ஒரு வழிகாட்டுவோம் என்று சொல்லி உண்மையிலேயே நெகிழ வைக்கிற ஒரு காட்சியாகத்தான் அந்த ப்ரோமோ இருந்தது. இந்த வெறுமனே ப்ரோமோவை வைத்து நாங்கள் மதிப்பிட முடியாது. இடைக்க பாடிக்கொண்டிருக்கையும் ஏற்கனவே அவங்களுக்கு அசானிக்கு வாய்ப்பு கொடுத்த நடுவர்களில் ஒருவராக இருக்கிற சீனிவாஸ் அவர்கள் கண்டினியூ பண்ண சொல்லி தன் கைகளை அசைக்கிறார். இருந்தாலும் அசானியால் கண்டினியூ பண்ண முடியலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இடையில நிப்பாட்டிட்டாங்க பாட்டை. உண்மையிலேயே ஆரம்பிக்கே அந்த பிள்ளைகிட்ட குரல் வளம் எவ்வளவு அருமையாக இருந்தது. இந்த பாட்டு ப்ரோமோ பார்த்துருந்தாக்களுக்கு தெரியும், அப்படி பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அவங்களோட ZeeTamil ஒஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க, பார்த்துக்கொள்ளுங்க. இன்னொரு அருமையான குரல் வளம். இப்படி ஒரு மூன்றாவது பாட்டிலேயே இப்படி திறமையாக அந்த பிள்ளை பாடும் என்று சத்தியமாக எதிர்பார்க்கல. அந்தளவு பெரிய அப்டேட். அந்த பிள்ளை முதலாவது பாடின முதலாவது பாட்டுக்கும் பாடின ரெண்டாவது பாட்டுக்கும் மூன்றாவது பாட்டுக்கும் பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கட்டாயம் இருந்திருக்கு அந்த பாட்டில். கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு அங்கே பாடல் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் குறிப்பிட்டது போல் மிக இலகுவாகவும் பரிச்சயமாகவும் அவங்க அந்த பாடலை வந்து கற்றுக்கொள்கிறாங்களாம். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கட்டாயமாக அதில் தெரிஞ்சிருக்குது. உண்மையில அந்த பிள்ளை வடிவாக பாடி இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த சில பல ப்ரெஷர், சின்ன பிள்ளை தானே, 14 வயசு தானே, மேடை கூச்சம் கூட இன்னும் போகலை. அந்த கட்டாயம் இப்படி ஒரு இதை பாட வேணுமென்ற சுச்சுவேஷனில் அந்த பிள்ளை இருந்ததால் என்னவோ சரியாக கண்டினியூ பண்ண முடியலை. பார்ப்போம். சினேகண்ட கடைசியாக அந்த ப்ரோமோவில் முடியக்க சினேகன் அவர்கள் குறிப்பிட்டது போல் இன்னொரு வாய்ப்பு கொடுப்பார்களா, இல்லாட்டி அவர்கள் கொடுக்காவிட்டாலும் என்ன, அங்கே நிறைய எங்களோட ஈழத்தமிழர்களுக்காகவே நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஈழத்திலிருந்து போன நிறைய பேரும் அங்கே இருக்காங்க. கட்டாயம் அசானிக்கு ஒரு படத்தில் பாடக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம் சரி, இல்லாட்டி ஒரு அசானிக்கு எதிர்காலம் சிறப்பாக வரணும், கட்டாயம் வரும் என்று நாங்களும் ஆசைப்படுறோம். அதோடு என்னென்னா குறிப்பாக நயாபன என்ற ஒரு இடம் கண்டியில் இருக்கண்டே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் எடுத்துக்கொள்வோமா இருந்தால், பத்திரிகைகள் எடுத்துக்கொள்வோமா இருந்தாலும் சரி, பாராளுமன்றம், இலங்கையின் பாராளுமன்றத்தை எடுத்துக்கொள்வோம்னாலும் சரி, நயாபன என்ற ஒரு கிராமத்தை இவ்வளவு பெரிய அளவில் பேச வச்சிருக்கு அந்த அசானி பெரிய ஒரு பாடுபட்டிருக்கிறார். அந்த ஊர் மக்கள் பெரிய ஒரு பாடுபட்டிருக்குது. உண்மையிலேயே அந்த பாட்டாளி மக்கள் இன்னொரு இடத்துல இருந்து தஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்து கூட முந்தி சொல்லியிருந்தாங்க. நிறைய இப்போ தஞ்சம் ஆரம்பத்தில் பார்லிமெண்ட்டில் காய்ச்ச விஷயங்கள் இதெல்லாம் தஞ்சம் பிழைக்க வந்தவர்கள், தஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் என்று பேசப்பட்டு இருந்தாலும் இன்றைக்கு அவர்களால் எங்கட மலையக மக்கள் அனைவர்கிட்டையும் இருக்கிற கவலைகளாக இருக்கலாம் சரி, அவர்கள் படுற இன்னல்கள் இருக்கலாம் சரி, எல்லா இன்னல்களும் வெளிக்கொண்டு வர்றதுக்காக அசானி மற்றது நயாபன மக்கள் பெரிய ஒரு பங்காற்றி இருக்கிறார்கள். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். மற்றது அந்த புறமோவில் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருங்க, அவங்களோட அம்மா சொல்லியிருந்தார், எந்த பிள்ளையாவது தாய் மண்ணுக்கு மிதிச்சிருக்கின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்ற ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மலையக மக்கள்கிட்ட தாய் மண்ணாக இருக்கிறது INDIA தான், TAMILNADU தான். அப்படி ஒரு எந்த ஒரு வேற்றுமை பார்க்காம அவங்களோட சொந்த நாடாக தான் இலங்கையையும் பார்த்து இலங்கைக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே தேயிலை ஏற்றுமதி என்றது இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு வியாபாரம். அந்த வியாபாரம் இலங்கையிட்ட வளர்ச்சிக்காக பெரிதுமே அவங்களோட பங்கு ஆட்டி கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளாக இருக்கலாம் சரி, ஏன் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஊதியமாக இருக்கலாம் சரி, இன்றைக்கு ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஒரு பிரச்சனை தான் போய்கொண்டிருக்குது. அந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ அந்த வழியை சரியாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் மலையக மக்கள். சந்தோஷம். இப்படியே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அசானிக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கணும் என்றும், அப்படி வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் வெளியில் திரையுலகத்தில் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் என்றும் கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி எங்களோட யாழ்ப்பாண சிறுமி கில்மிசாவுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும். இன்னும் இறுதி வரை அவங்க சீனிவாச அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி KILMISHA அவர்களை இறுதி வரை நான் பார்க்கணும் என்று குறிப்பிட்டிருப்பார். அதாவது கடைசியாக நடக்க போகிற ஃபைனல் வரை நான் கில்மிசாவை பார்க்கணும் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்தளவுக்கு ஆசைப்பட்டிருக்கார். உண்மையிலேயே இப்படி எங்களோட பிள்ளைகளை அவங்களை இப்படி ஆதரிக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு உறவு பாலமாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். ரெண்டு பேரும் இன்னும் தங்களோட வாழ்க்கையில் முன்னோறி கொண்டு இருக்கணும் என்றும் மலையக மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது பெரிய என்றது தேவையில்லை, அவங்களுக்கு சாதாரணமாக ஒரு மக்களை கிடைக்க வேண்டிய வசதிகள் எல்லாம் கிடைக்கணும் என்றும் கடவுளை கேட்டுக்கொண்டு, இதுக்கு முன்னுக்கு போட்ட அசானியை சம்மந்தமான வீடியோவாகவும் சரி, KILMISHA சம்மந்தமான வீடியோவாகவும் சரி, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட கருத்துக்களை அதில் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் உங்களோட கருத்துக்களும் மேலும் அசானிக்கு எப்படியான பாடல்கள் உங்களோட பார்வையில் அசானிக்கு எப்படியான பாடல்கள், அசானிட்ட குரல் வளத்துக்கு எப்படியான பாடல்கள் அவங்களுக்கு சூட்டஃபுல்லாக இருக்கும் என்று உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பாடல்கள் என்னவா இருக்கும் என்றும் கீழே கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டுக் கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறதோடு எங்களோட வீடியோவுக்கு புதுசாக வாராக்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியூடாக மீண்டும் சந்திக்கின்றேன். வணக்கம்.